ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயற்கை காற்றுல ஜாலியாக விவசாயம் பார்த்துட்டு தண்ணி கட்டிட்டு ஜாலியாக இந்த மாதிரி பாய் போட்டுட்டு சாப்பிட்டு இயற்கையாக காற்றை வாங்கிட்டு சாப்பிட்டு சுகமாக ஒரு தென்னை மரத்துக்கடியில் சாப்பிட்டு ஒரு தூக்கம் போடுற சுகமே தனிதாங்க. அதுவும் இல்லாத இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற காசு போதும், விவசாயத்தில் வர காசே நமக்கு போதும் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு பசங்களை பார்த்துக்கிட்டு அவங்களோட சிரிப்பும் அவங்களோட பேச்சும் அவங்க பண்ணுற ஒவ்வொரு சேட்டையும் பார்த்துக்கிட்டே வாழ்கிற வாழ்க்கையே வேறு தாங்க. நான் எப்போமே இப்படி தாங்க என்னோடய பசங்க கூட நான் விளையாடிக்கிட்டு அவங்க பண்ணுறத இது பண்ணிக்கிட்டு. பக்கம் பார்த்தீங்களா மாடு லைனாக மாடு சாப்பிட்டுட்டு இருக்குது. நிழல்ல பிடிச்சி கட்டிட்டேன். அதுங்க புல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதுங்க. கோழிங்க மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி இயற்கையாக கிராமத்து வாழ்க்கையை வாழும் நம்ம சாகா நாளைக்கு வாழணுன்னா இந்த மாதிரி இயற்கையாக கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடணுங்க. சிட்டி வாழ்க்கையை விட கிராமத்து வாழ்க்கை எவ்வளவோ மேலுன்னு தாங்க நான் சொல்லுவேன். உண்மையாக இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு இது இல்லாமல் இயற்கையாக இருப்பாங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க நம்மள மாதிரி கிராமத்து வாழ்க்கையை வாழ்வாங்களா? வாழவே முடியாதுங்க. என்னென்னா சிட்டியில் இருக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக பணம் சம்பாதிக்குவாங்க. கிராமத்து பக்கத்தில் இருக்கவங்க அவங்களுக்கு விவசாயம் செஞ்சால் மட்டும்தாங்க பணம். எங்களை மாதிரி இருக்கிறவங்க கூலி வேலை செஞ்சு தாங்க பணம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூலி வேலை செய்கிற பணத்துலேயே பசங்களையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையே வேறு தாங்க. சந்தோஷமான அந்த வாழ்க்கை நமக்கு நாம் சாகா வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் நமக்கு கிடைக்கணுன்னு நான் ஆண்டவங்கிட்ட எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் வேண்டிக்குவேன்.